வணக்கம் அன்பான தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் இந்த ஜூலை மாதம் இறுதி வரையில் எந்த தேதியில் பிறந்திருந்தாலும் சரி, நீங்கள் பதினைந்து தேதிக்கு பிறகு அந்த உங்களுடைய மாத இறுதி வரை பிறந்த உங்களுக்கு என்ன சிறப்பு பலன் என்றால், இந்த நேரம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். குடும்பச் சண்டை, பழைய காலத்து பிரச்சனை, முடிந்து போன விஷயங்கள், இது போன்ற சம்பவங்களுக்காக உங்கள் சூழல் உங்களை அழைத்து செல்லும்.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
ஏன்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு லக்னத்திற்குரிய குரு பகவான் ஏழில் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். எப்படி நீங்கள் பேசினாலும் உங்களை பாதக நிலையில் இழுத்து விட்டு விடுவார். ஏனென்றால் அவர் சுயசாரத்தில் செல்லும் போதும் ராகுவின் சாரத்தில் செல்லும் போதும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களை மையமாக வைத்து ஒரு பெரிய போராட்டமே நடக்கும். பல போராட்டங்களை நீங்கள் சுமூகமாக கண்டு உணர்ந்து எல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கிற உங்களுக்கு இப்போ தான் பழைய கதைகளை தூண்டிவிட்டு வம்புக்கு இழுப்பார்கள். உறவுகள் பிரிந்து போகும், உறவுகள் பிரச்சனை வரும், உறவுகளை நீங்கள் நெருங்கவும் முடியாது, விலகவும் முடியாது. ஆனால் வெறுத்து வாழ வேண்டிய சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கிவிடும். தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, நீங்கள் கவனமாக இருங்கள். ஏனென்றால் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் ஏழில் இருப்பதாலும் அவனே லக்னாதிபதியாக இருப்பதனாலும் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளாலும் உங்களுடைய பிறவிக்கு ஏற்ப உங்கள் குழந்தைகளோ உங்களோட குலதெய்வமோ உங்களுடைய வம்சாவளியில் உள்ளவர்களோ உங்களுடைய பூர்வீக சொத்தோ உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட காலம் இது. கவனமாக இருங்கள். நீங்கள் வேலை செய்யும் இடத்திலும் சரி, நீங்கள் ஒரு உறுதுணையாக யாரை நம்பினாலும் சரி, அவர்கள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வரும். ஏழில் இருக்கின்ற குரு பகவானுடைய சூழ்நிலை பல பிரச்சனைகளுக்கு நடுவில் சிக்கி தவிக்க வேண்டிய சூழ்நிலையாக தான் இப்பொழுது இருக்கிறது. பொதுவாக இந்த சமூகத்தை பொறுத்தவரையும் இன்று தென்னாடை சேர்ந்து வருகின்ற இந்த உத்தராயணத்தை தட்சாயணம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் சூரியன் கடக்கும் வரை இந்த பிரபஞ்சத்திற்கு எண்ணற்ற பிரச்சனைகளை மக்கள் உணர்வார்கள், அவதிப்படுவார்கள், அவதிக்கு ஆளாவார்கள். காரணம், அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் அவர்கள் சற்று தப்பிப்பார்கள். இருந்தாலும் அருகாமையில் இருப்பவர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை இவர்களையும் தாக்கும். இவங்க குடும்பத்தில் உள்ளவர்களுடைய பிரச்சனை இவர்களையும் தாக்கும். மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில்தான் நம் முன்னோர்கள் ஒரு வழி என்ன செஞ்சாங்கன்னா, போய் சாமியை கும்பிடுப்பா, குலதெய்வத்தை கும்பிடுங்க, என்ன முன்னோர்களுக்கு மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க, அமைதியாக இருங்க, சாந்தமாக இருங்க, இப்படியெல்லாம் சொல்லி வச்சாங்க. இதை தான் நாம் என்னென்னா ஏதாவது ஒன்று செஞ்சு பரிகாரமாக மாற்றிடலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பரிகாரம்லாம் ஒன்றும் செல்லுபடியாகாது, எதுவும் நடக்காது. நீ எதை தொடுகிறாயோ அதுதான் உன்னை சார்ந்தது. அது நல்லதாக இருந்தால் உனக்கு நல்லதாகவும், தீவினையாக இருந்தால் தீவினையாகவும் மாறும். காலங்கள் காத்திருந்து அந்த காலத்தினால் உங்களுக்கு பிரச்சனை வரும். அப்படிப்பட்ட பிரச்சனை தருகின்ற காலம்தான் இந்த காலம். உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் முரட்டுத்தனம் இருக்கக்கூடாது, கோபங்கள் வரக்கூடாது, சாந்தமாக இருக்க வேண்டும். ஆனால் சாந்தம், முரட்டுத்தனம், கோபம் எல்லாத்தையும் உருவாக்கி விட்டுவிடும். உன்னுடைய பெற்றோர்களுடைய சார்ந்து உங்களுக்கு பிரச்சனை, சகோதர சகோதரிகள் மூலமாக பிரச்சனை வரும். அவர்களுடைய மூலமாக பிரச்சனை வரவில்லை என்றாலும் கூட அவர்களை பேரை சொல்லி உங்கள் வீட்டில் இருப்பவர்களே உங்களுக்கு பிரச்சனை தந்துடுவாங்க, உருவாக்கிடுவாங்க. சும்மா இருக்கிறவங்கள வம்புக்கு இழுப்பாங்க. இந்த உறவுகளை பொறுத்தவரையும் அன்பு நேயர்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சகோதர சகோதரி என்றால் மூன்றாம் இடம், அது உங்களுக்கு வீரியம், பராகிரமம், சக்தி, டெலிகம்யூனிகேஷன் எல்லாத்தையும் தர்ற இடம். அவங்கள்ட்ட போய் நம்ம எப்படி பகை வச்சுக்க முடியும்? அங்கே பகை இருந்தால் நமக்கு நாமே இதெல்லாம் இழக்க போகிறோம்னு அர்த்தம். மூத்த சகோதரன் என்ற இடத்துல பதினோராம் இடம் லாபத்துக்குடைய மருமகன், மருமகள், அப்படிப்பட்ட இடம். அங்கே போய் பிரச்சனை வச்சுக்கிட்டா அவங்களுக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கையில் நிம்மதி? அங்கேயும் பாதிப்பு வரும். ஆகையினால் உங்களுடைய மருமகனோ மருமகளோ உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுக்கு இடையூறையும் பிரச்சனையும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் பிரச்சனை தருவார்கள். உங்களுடைய ஒன்பதாம் நம்பரில் பிறந்தாலும் சரி, இருபத்தஞ்சாம் நம்பரில் பிறந்தாலும் சரி, உங்களுடைய date இருந்தால் அது மிகவும் கொடுமையாக இருக்கும். ஏனென்றால் ஒன்பதுக்கும் ஏழுக்கும் தான் இப்போ பிரச்சனை சிம்ம ராசியில். அப்படிப்பட்ட காலங்கள் சென்று கொண்டிருக்கும்போது கவனமாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், பிரகஸ்பதி. ஒரு ஃபோக்கஸ்.
வாழ்க்கையில் குறிக்கோளோடு இருந்து நான் இதுவாகத்தான் ஆகணும், இந்த படிப்பு தான் படிக்கணும், இந்த தொழில் தான் செய்யணும் அப்படின்னு ஆசைகளுடைய தன்மையுடைய ராசி இது. நிறையா பெண்கள் தனுசு ராசியில் இருந்தாலும் அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான அற்புதமான வேலையில் இருக்கக்கூடியவங்க தனுசு ராசிக்கார பெண்கள். தனுசு ராசிக்கார ஆண்கள் பல பேர் சுகபோகி. சின்ன வயசில் வேணால் கஷ்டப்பட்டிருக்கலாம், ஒரு முப்பது வயசுக்கு மேலே தான் பிரதிபலிக்கக்கூடிய தருணம் வரும். வாழணும், ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிற எண்ணங்களோட உடையவங்க தான் தனுசு ராசி. ஆனால் தனுசு ராசி பெண்கள் அப்படி அப்படி கிடையாது. சிறு வயசுலேயே கல்யாணங்கள் ஆகி ஆசை பாசா அன்பா பண்பா காதல் திருமணம் பண்ணியிருந்தா கூட, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருந்தா கூட, தன்னுடைய குடும்பத்துக்குனே வாழக்கூடிய அற்புதமான ராசி தனுசு ராசி பெண்கள். ஆனால் நீங்கள் தான் ஏமாறப்படுவீங்க உங்கள் கணவனால். உங்களுடைய தன்மைக்கு ஏற்ற ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகாது, அதுலேயும் இடையூறுகள் காணுவீங்க. தேவையில்லாத ஒரு சட்ட சிக்கலையும் ஒரு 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 பிரச்சனையும் உங்கள் மேலே வந்துட்டு போகும். ஒரு லீகல் பிரச்சனை கூட. கணவன் மனைவி கருத்து வேறுபாடில் பிரியக்கூடிய ஜாதகமும் நீங்கள் தான். எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தனக்கு பிறந்த குழந்தைங்களுக்காக வாழக்கூடிய ராசி நீங்கள். உங்களுக்குத்தான் மேன்மையான பதவி கிடைக்க போகுது, ஸ்டார் கிடைக்க போகுது, சம்பள உயர்வு கிடைக்க போகுது இந்த மாதம். இந்த மாதம் ராசிக்கு ஏழாவது வீட்டில் குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் எல்லாமே இருக்காங்க. அதனால உங்களுக்கு எந்த குறையும் வராது. ஆனால் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சுக்கிர பகவான் இருந்து பெயர்ச்சி ஆகிறதுக்குனால மோகக்காரகன் போகக்காரகன் சொல்லக்கூடிய தருணத்தில் நீங்கள் மாட்டக்கூடிய நேரம் உண்டு. இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இப்போதான் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. ஆனால் பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண்னால இடையூறு வரும். ஆணாக இருந்தால் மனைவி தவிர மாற்றான் மனைவி மேலே ஆசை பாசங்கள் வந்தால் அவங்க மேலே ஒரு இடையூறு வரும். கவனமாக இருக்கணும். உலகமே உச்சத்தில் உங்களை தூக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் ஒரு பெண்ணால் சாம்ராஜ்யமே சரிஞ்சு போகும். தனுசு ராசியில் உள்ள அப்பாவுக்கும் அம்மாவுக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ ஆவாது இந்த மாதம் அடுத்த மாதமும். யாருக்கு வேணா என்ன வேணா நடக்கக்கூடிய நேரம் உண்டு. அனுசரித்து போய்க்கிங்க.
உங்கள் வாழ்க்கை இந்த மாதம் உச்ச நிலைமை அடைய போகுது. பல ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு தானம் கொடுங்க, தவம் பண்ணுங்க, ஒரு ட்ரஸ்ட்டு வைங்க. பண்ண தப்பெல்லாம் ட்ரஸ்ட்டு பண்ணால் சரியாக போயிடும். எப்பேற்பட்ட தப்பு பண்ணாலும் ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பித்து நாலு பேருக்கு தானம் பண்ணால் அது சரியாக போயிடும். ஆனால் மாட்டிக்காதீங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஏழரை சனி எல்லாம் முடிஞ்சிருக்கு, ஹப்பா அப்படின்னு பெருமூச்சு விட்டுருக்கீங்க. விட்டதெல்லாம் சம்பாதிக்கணும்னு வேண்டுங்க. உங்கள் மனைவி மக்களோட சந்தோஷமாக வாழணும்னு வேண்டுங்க. காசு இருக்கே ஜாலி இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. தனுசு ராசியில் உள்ள ஆண்கள். பெண்கள் தான் பாவம். தன்னுடைய குடும்பத்துக்கு தன்னுடைய குழந்தைகளுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய உத்தம புதல்விகள் யாருன்னா தனுசு ராசியில் உள்ள பெண்கள். ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள். தனுசு ராசியில் உள்ள பெண்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏமாறுவீங்க. உங்கள் மேலே ஏதாவது கெட்ட பார்வை, தப்பான பார்வை யாராவது பார்த்தா உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள். உங்கள் முகநூல், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கில் யாராவது ஃபேக் ஐடியில் உங்களை ஏதாவது பயமுறுத்துனாங்க, உங்களை வீடியோ காலில் வா அப்படி இப்படின்னு கேட்டாங்கன்னா உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள். ஏமாந்துடாதீங்க தனுசு ராசி பெண்கள், டீனேஜ் பெண்கள். கேள்விக்குறி, கவனம் தேவை. இருந்திருந்தாலும் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் பாருங்கள். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோதிடத்தை கொடுத்து உங்கள் ஜாதகத்துக்கு இனிமே என்ன பலன் என்ன நடக்கும் கேட்குறத கேட்டுக்குங்க. உங்கள் ஆரோக்கியத்துக்கு பின் விளைவுகள் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு சூழ்ச்சிகள் பண்ணுவாங்க உங்கள் சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க. உங்கள் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுவாங்க. கவனமாக இருங்க. தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாகவே போராடக்கூடிய ஒரு குணமுடையவர்கள். அந்த போராட்டம்ன்றது இவர்களுக்கு ஒரு பழக்கப்பட்ட ஒன்றாதான் மாறிடுச்சு. வாழ்க்கையில ஒரு சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தனுசு ராசி அன்பர்களா இருக்கிறாங்க அப்படின்னாலே ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். அதுலயும் வயது முதியவர்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேரத்துக்கும் தான் ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இருப்பாங்க. இவர்களை காப்பாற்றுவதற்கு இவர்களுடைய குடும்பத்தார்கள் எப்போதுமே ரொம்ப ஒரு ஒத்துழைப்போட தான் இருப்பாங்க. ஆனாலும் குடும்பத்துல இருக்கிறவங்களை இவங்க நம்பவே மாட்டாங்க. இந்த தனுசு ராசி என்பர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டாங்க. அந்த அளவிற்கு நிறைய ஏமாற்றத்தை சந்தித்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள். அதே குடும்பம் தான் இவர்களை ஒரு ஒரு காலகட்டத்துல பழிவாங்கும் எண்ணத்தோடு இவர்களை அதிகமாக ஏமாற்றும் நபர்களாகவும் இருந்தாங்க. அதனால வயதானவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்தார்களை நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றம் நிறைந்த ஒரு வாழ்க்கையில அனுபவித்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள். இந்த ராசி என்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியும் உங்களுடைய ராசி அதிபதி நான்காம் இடத்து அதிபதி மூன்றும் சேர்ந்து உங்களுடைய ஏழாம் இடத்துல பயணிக்கிறதுனால கண்டிப்பா ஒரு செல்வம் மிகுந்த ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ஒரு மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும். வரவேண்டிய பண வரவுகள், அடைக்க வேண்டிய கடன்கள், இது எல்லாத்தையுமே முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த கடனை நம்ம மிச்சம் வைக்கவே கூடாது அப்படின்னு ஒரு மனசு உறுத்தல்ல பாத்தீங்கன்னா அந்த கடனை எப்படியாவது அடைக்கணும்ன்ற ஒரு முயற்சிகள்ல இந்த ஆகஸ்ட் மாதம் முழுமையாக ஈடுபடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா வீடு, வாகனம், வண்டி, சொத்து, சுகம் எல்லாமே அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த சொத்துக்கள்லாம் வாங்குறதுல ரொம்ப ப்ரையாரிட்டியாக எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த சொத்துக்களுக்கு தான் இந்த இந்த வருட இந்த மாதத்திலேயே ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுக்க போறீங்க. எப்படியாவது நம்ம சொத்து வாங்கணும், எப்படியாவது வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், இப்படின்ற மாதிரியான அந்த அசையா சொத்துக்களுக்கு அதிகப்படியாக வெயிட்டேஜ் கொடுத்து அதற்குண்டான ஒரு வருமானங்களை எல்லாத்தையுமே ஈட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது. உங்களுடைய எட்டாம் இடத்துல இந்த மாதத்தின் முற்பகுதியில சூரியன், புதன், அடுத்த மாதத்தின் பிற்பகுதியில புதன் மட்டும் இருக்கிறார். இந்த மாதிரியான இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பெரிய அளவுக்கு உங்களுடைய எஃபர்ட்டை போடக்கூடாது. ஏன்னா இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு எல்லா இடத்துலயுமே உங்களுடைய திறமையை நிரூபிச்சுதான் நீங்க எல்லாத்தையுமே வருமானம்லாம் இது பண்ணுவீங்க. ஆனாலும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எஃபர்ட் போடாதீங்க. உங்களுடைய திறமையை நீங்க இந்த இடத்துல காமிக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க. காமிச்சிங்க அப்படின்னா அதுல ஒரு ஏமாற்றம் தான் மிச்சமா இருக்கும். அதே சமயத்துல உங்களோட நெருங்கி பழகுபவர்களும் பாத்தீங்கன்னா உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. உங்களுடைய ஆஹ் தாய்மாமன் வகையை சேர்ந்தவர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கலத்திரம், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பார்ட்னர்ஸ், தொழில் பார்ட்னர்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒரு வஞ்சகம் வச்சேதான் உங்களோட டிராவல் பண்ணுவாங்க. ஒரு சூதுவாதுன்றது இந்த காலகட்டம் இருக்கும். அதனால பெரிய அளவுக்கு நீங்க இந்த தொழில்ல இருந்து உங்களுடைய எஃபர்ட் எல்லாத்தையும் போட்டு நம்ம அந்த தொழிலை பெரிய அளவுக்கு ஆக்கிரணும் அப்படின்லாம் நீங்க இந்த மாதம் நினைக்கவே நினைக்காதீங்க. அது நினைச்சீங்க அப்படி முயற்சி செய்தீங்கன்னா அதுல ஏமாற்றம் தான் இருக்கணும். உங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்டயோ உங்களுடைய கலத்தரம் கணவன் மனைவி கிட்டயோ நீங்க உங்களுடைய உண்மை தன்மையை நிரூபிக்கணும்னு நினைக்காதீங்க. நினைச்சீங்கன்னா அதுலயும் ஏமாற்றம்ன்றது இருக்கும். நீங்க என்னதான் ஒரு ஆஹ் பதிவிரதையா இருந்தாலும் உங்ககிட்ட அவங்க ஒரு தேவையில்லாத அவமானப்படுத்தக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும். அதனால அதை பத்திலாம் ரொம்ப பெரிய அளவுக்கு நீங்க யோசிக்க கூடாது. அதனாலதான் சொன்னேன், உங்களுடைய எஃபர்ட்டை இந்த மாதத்துல பெரிய அளவுக்கு போடாதீங்க. எஃபர்ட் இல்லாம நல்ல ஒரு சுகமாக வாழக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. இந்த மாதத்துல வெளிநாட்டு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் நீங்க முயற்சி செய்தீங்கன்னா வரும். நிறைய தனுசு ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டு போகக்கூடிய யோகம் இருந்தா கூட அதற்குண்டான முயற்சிகள்ல இவங்க ஈடுபடுறது கிடையாது. அதனால இந்த ஆகஸ்ட் மாதத்துல அதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபடுங்க. கண்டிப்பா அது ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுக்குன்னு ஸ்பான்சர்ஷிப் வழங்குறதுக்கு உண்டான ஒரு டைமும் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா விசா ப்ராசஸ்லாம் எளிதாக முடியக்கூடிய ஒரு டைம். அடுத்து உங்களுடைய குடும்பத்தை நீங்க வெளிநாட்டு கூட்டிட்டு போகணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அதெல்லாம் எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளியில பிரயாணம் செய்யும் போது இந்த தனுசு ராசி என்பர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுடைய திங்ஸ்ல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதாவது திருடு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பிரயாணம் செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து சில அதே சமயத்துல ஒரு தெய்வ பிரார்த்தனையும் நீங்க வச்சுட்டு பிரயாணம் பண்ணணும். இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த தனுசு ராசி என்பர்கள் ஒரு பக்கத்துலயே கொஞ்சம் ஒரு ஒரு லெமன் எப்போதும் எங்க போனாலும் எடுத்துட்டு போங்க. அந்த ஒரு தெய்வ கனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எதிர்மறை சக்திகளை விலக்கி கொடுக்கக்கூடிய ஒரு கனியாக தான் இருக்கு. அதனால எப்போதுமே ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது நல்ல ஒரு மாற்றத்தை, அதாவது ஒரு நல்ல சேஞ்சஸ கொடுக்கக்கூடிய, தலைக்கு வர்றது தலப்பாகையோட போகும். உங்களுக்கு வரக்கூடிய விபத்துக்கள் அங்க முன்னாடி நடந்திருக்குமே ஒழிய உங்களுக்கு நடக்காது. அந்த மாதிரியாகலாம் ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் தான் இந்த எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு போறது. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுக்கோங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். அதிகப்படியான ஒரு திருஷ்டி தோஷங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய ஒரு தருணம். உங்களை பார்த்து ஊரே பொறாமப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்கள், உங்களுடைய வளர்ச்சிகள்லாம் இருக்கும். அதனால திருஷ்டி தோஷங்கள்ன்றது அதிகமாக இருக்கும். அதற்கு உண்டான தெய்வ வழிபாடு, தெய்வ பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க, உக்ர தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த ஆகஸ்ட் மாசம் பாத்தீங்கன்னா சரபேஸ்வரர் வழிபாடு அப்படின்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதிகமாக ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அந்த தொழில்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முயற்சிகள், ஒரு கடுமையான ஒரு போராட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த தொழிலுக்காக நீங்க ஒரு போராளியாக மாறக்கூடிய ஒரு நேரம்.
பெரிய அளவுக்கு நீங்க அந்த தொழிலுக்காக முயற்சி எடுத்து அதுல சக்சஸை பெறுவதற்கு உண்டான ஒரு டைமாகவும் தான் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதத்துல அந்த குழந்தைகள்னால நல்ல வளர்ச்சிகள், குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம், புதிதா திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம், திருமண உறவுகள், திருமண முயற்சிகள் செய்யும் போது அதுல நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு டைம். ஒரு மூன்று வருடங்களாக திருமண முயற்சிகள் செஞ்சு திருமணமே ஆகல அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதத்துல ஆகஸ்ட் மாதத்துல மிக துரிதமாக எளிமையாக நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதத்துல இந்த தனுசு ராசி என்பர்கள் உங்களுடைய காதல் திருமணம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பெற்றோர்களின் சம்மதத்தோட அந்த காதல் திருமணமாகப்பட்டது நல்ல ஒரு அரேஞ்சு மேரேஜா மாறுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும். உங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனத்திற்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும். உங்க தொழில் யாரு அது அதுல ஒரு ரைட்ஸ் இருக்கோ அந்த தொழிலை யாரு நிர்வகிக்கிறாங்களோ அவங்களுடைய ஜாதகம் தான் அங்க நியூமராலஜி படி பெயர் வைக்க முடியும். அதனால அதெல்லாம் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்பசாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம் அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.